முருகப்பெருமானின் அருளை உடனடியாக பெறுவதற்கு உதவும் சக்தி வாய்ந்த மந்திரம் வேல்மாறல் மந்திரமாகும். எந்த ஒரு வேண்டுதலை வைத்து இந்த பதிகத்தை காலை மாலை இரு வேளையுமோ அல்லது ஒரு வேளைக்கு ஒரு முறையோ தொடர்ந்து கூறி வந்தால் கைமேல் பலன் கிடைக்கும். இந்த மந்திரத்தை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். எந்த குறை தீர வேண்டும் என்றாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். குறிப்பாக வினைகள் தீர்த்து நன்மைகள் தரக்கூடிய மந்திரம் இது. வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளால் இயற்றப்பட்ட வேல்மாறல் மகா மந்திரத்தை தொடர்ந்து ஒரு மண்டலம் சொல்லி வர வேண்டும். நாற்பத்தி எட்டு நாட்கள் வீட்டில் முருகன் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து இதை படிப்பது சிறப்பானது. மனபயம் நீங்கி மன நிம்மதி, மன மகிழ்ச்சி ஆகியவை கிடைக்கும். எதிரிகள் தொல்லை நீங்கும். முருகனுக்குரிய முக்கிய விரத நாட்களில் இந்த மந்திரத்தை சொல்வது பல மடங்கு அதிகமான பலனை தரும். இதை முறையாக சொல்லி வருபவர்களுக்கு அளவில்லாத பலன்கள் கிடைக்கும். நோய் தீர வேண்டும், பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த மந்திரத்தை படிக்கலாம்.
நெஞ்சக் கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத் தரு சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீரத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மை நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மை நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீரத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
பருத்த முல்லை சிறுத்த இடை வெழுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மயில் நடத்து குகன் வேலே. தருக்கின் அம்மன் முறுக்கவரின் எருக்கும் மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த ஈரை கழக்கு நிகராகும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மயில் நடத்து குகன் வேலே. வனக்கை முக படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத்திடு நீ களத்து மூளை தெரிக்க வரமாகும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சினத்த உணரெதிர்த்தரண களத்தில் வெகு கூரை தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழி தளர மோதும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதலற களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பினுன அழைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற் குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென்ன முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்குதள ஒளிப்ப ஒளி ஒளி பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் என் திடத்தும் ஒரு வல்லத்தும் இரு புறத்தும் மறு கடுத்திரவு பகல் துணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க வர நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீரத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நீரை புனர்கடிது குடி துடையும் உடைப்படைய வடைத்துதிர நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீரத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்குணரர் தமக்கும் ஒரு இடுக்கல் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொகையென சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் ஒரு இடுக்கல் விடை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடையென சிகையில் விருப்பமோடு சூடும். திரு தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீரத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பசித்தல்லகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணருறத்துதிர நின்ன தசைகள் புசிக்க வர நேரும். திரு தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீரத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நீரை புனர்கடிது குடித்துடை உடைப்படைய அடைத்துதிர நிறைத்து விளையாடும். திரு தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீரத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதள ஒளிப்ப ஒளி ஒளி பிரபை வீசும். திரு தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீரத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வல்லத்தும் இரு புறத்து மறு கடுத்தீரவு பகல் துணையதாகும். திரு தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீரத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். திரு தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீரத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற் குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அறவிசை ததிர ஓடும். திரு தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீரத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கி அவர் குலத்தை முதலற களையும் எனக்கோர் துணையாகும். திரு தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீரத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கண்ண தொகுதி களிப்பினுன அழைப்பதென மலர் கமல்ல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திரு தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பனைக்கு முக பட கரட மதத்தவள கஜ கடவுள் பதத்திடு நீ கள்ளத்து மொழி தெரிக்க வரமாகும். திரு தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
சினத்த உணரெதி தரண களத்தில் வெகு கூரை தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழி தள்ளர மோதும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஊரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் ஊரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தருக்கின் அம்மன் முறுக்கவரின் எருக்கும் அதி தரித்த முடி படைத்த வீரல் படைத்த வீரை கழற்கு நிகராகும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் ஊரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பருத்த முல்லை சிறுத்த இடை வெழுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தருக்கின் அம்மன் முறுக்கவரின் எருக்கும் மதி தரித்த மூடி படைத்த வீரல் படைத்த ஈரை கழற்கு நிகராகும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது அளத்தில் ஊரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் ஊரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் ஊரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பருத்த முல்லை சிறுத்த இடை வெழுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
தலத்தில் உள்ள கணத்தொகுதி கழிப்பினுண அழிப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடி அவர் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு கூரை தலைகள் சிரித்தே இரு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பனைக்கை முக படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத்திடு நீ களத்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்து மறு கடுத்திரவு பகல் துணையதாகும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்குதள ஒளிப்ப ஒளி ஒளி பிரபை வீசும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற் கூலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீரத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீரத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
திரைக்கடலை உடைத்து நீரை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய ஆடை துதிர நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணருறத்துதிர நினத்தசைகள் புசிக்க வர நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நீரை புனற்கடிது கூடித்துடை உடைப்படைய ஆடை துதிர நிலைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பசித்தல்லகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணருறத்து திற நினத்தசைகள் புசிக்க வர நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் மரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடல் சிவத்த தௌரை என்ன சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் மதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற் குலிசன் அறுத்த சீரை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. அழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்து இரு புறத்து மறு கடுத்திரவு பகல் துணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்குதழ ஒளிப்ப ஒளி ஒளி பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சினத்த உணரெதிர்த்தர நகலத்தில் வெகு குறை தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழி தளர மோதும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனது உளத்தில் ஊரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பனைக்கை முக படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத்திடு நீ களத்து மூளை தெரிக்க வரமாகும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனது உளத்தில் ஊரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கனத்தொகுதி களிப்பினுண அழைப்பதென மலர் கமலகரத்தின் மொழி விதிர்க்கவழி வாங்கும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை வீருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்க அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருள் ஒருத்தன் மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை விழுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கும் மதி தரித்த மூடி படைத்த வீரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீரத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மை நடத்து குகன் வேலே. சொல்லற்கரிய திருப்புகழை உரை தவறை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீரத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீரத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீரத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மல்லை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வீரத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தண்ணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தேரணியிட்டு புறம் எரித்தான் மகன் செங்கையில் வேல் கூரணியிட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்து சூர் பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பம் குன்றம் தொலைத்த வேல் உண்டே துணை. சூர்மார்பம் குன்றம் தொலைத்த வேல் உண்டே துணை. சூர்மார்பம் குன்றம் தொலைத்த வேல் உண்டே துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.